9 லைக். சரி சிஎஸ் அண்ணா, சரி பாலாண்ணா. அப்படியா தங்க, இப்போதான் live போட்டிங்களா? ஆமாம் ஆர்மோனா, இப்போ தான் வந்தேன். சரி, ஒரு கால் மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் மட்டும் live இருக்கலாம்னு தலை வலிக்குது. கேஆர் சகோ வணக்கம், சிஎஸ் அண்ணா வணக்கம், செல்லம்மா சகோதரி வணக்கம், நாடகப்பிரியா சகோ வணக்கம். ஹாய் வாருங்க வணக்கம், சிலம்புமா ஹாய் வாருங்க வணக்கம், நல்லா இருக்கீங்களா? உங்கள் சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டேன், லைக்கும் போட்டு விட்டேன். ஐராவதம் அவர்களே, என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. ஃபேமிலியோட அந்த ஊரே தானா, திருப்பூரே தானா, இல்லை வேற ஊர்லேருந்து அங்கே இருக்கீங்களா? ஆமாம் சிஎஸ், நான் 9 இல்லை, லைக் 9ன்னு சொன்னேன். வாய் ஜாஸ்தி இந்த பாலாண்ணனுக்கு. ஹாய் மாது வாருங்கள் வணக்கம். வணக்கம் எல்லாம் கிடையாது மிஸ் சண்டே. அப்படியா, என்னாச்சு மாது? ஹாய்டி தங்கம் வாங்க. தனப்பிரியன் ஹாய்டி சாமி வணக்கம். அக்கா என்னாச்சு இன்னைக்கு டூ டூ லேட்? இன்னைக்கு வந்து எனக்கு தலைவலிடா தம்பி. நான் இன்னைக்கு live வரலாமா வேணாமான்னு யோசனையாக இருந்தேன். ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் வீடியோ போட்டுட்டு அப்படியே கட் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தேன்னா, சரி வாட்ச் ஹவர்ஸ் குறைஞ்சிருமே அப்படின்னு கஷ்டப்பட்டு வந்தேன் தயா பிரியன் தங்கம். நீங்கள் சாப்பிட்டியாடி சாமி? நிறைய தண்ணி குடிச்சியா? ஹாய் ஆசை சகோதரி வணக்கம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் மேலே நான் கோவமா இருக்கேன் அக்கா. சரி சரி, கோவமெல்லாம் இருக்க வேணாம். நீ சாப்பிட்டியா சொல்லு. அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் பேபி தங்கம். நீ சாப்பிட்டியாடி சாமி? செந்தூரம் நாமம் மாதிரி போடணும். செந்தூரம் நாமம் இங்கேருந்து இங்கே வரையுமா போட்டுருவோம். பென்சில் மீது நீங்கள் அப்போதான் சமாதானம். ஐயோ சரியா உறக்கம் இல்லைன்னு நினைக்கிறேன். கொட்டாவி வந்துகிட்டே இருக்கானா. ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் live க்கு வந்தால் எங்களுக்கு தலைவலி பறக்கிறது. எங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் படிப்பதால் உங்களுக்கு தலைவலி பிறக்கிறது, பிறக்குது, பறக்குது, பிறக்குது. சூப்பர் சூப்பர் அண்ணா. சூப்பர் சிஎஸ் அண்ணா, செம்மையா ஒரு கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. அம்மா வெள்ளிக்கிழமை ஸ்ரீரங்கம் வாடகைடா. வெள்ளிக்கிழமையா? சரி சரி, போயிட்டு வாங்க. அப்போ இங்கே மணப்பாறை வழி தானே வருவ? இரவு வணக்கம் அம்மா. வாங்க சங்கர் வணக்கம். இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட் வீடியோ போட்ட உடனே அதிலேயே நான் கேட்டேன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்தீங்களா இல்லையா, வரீங்களா இல்லையான்னு. இல்லடி தங்கம், நான் வீடியோ கமெண்ட் பார்க்கலடி தங்கம் பிள்ளை. அதுக்குள்ளேயே வந்துட்டு எனக்கு தலைவலி லைட்டாக ஒரு அரை மாத்திரை போட்டுட்டு அமிர்தாஞ்சனை தேடுதுன்னு தேடி இப்போ தான் எடுத்தேன். ஓகே நான் பார்க்குறேன். பிரியன் தங்கம் பார்க்குறேன் சாமி. சாப்பிட்டேன் அக்கா. நீங்கள் சாப்பிட்டேன் பேபி தங்கம். நீ ஓகே, நீங்கள் வேலைக்கு போகிறீங்களாடி தங்கம்மா? பேபிமா, என்னுடைய சொந்த ஊர் திருச்சி. திருச்சியா? என்ன சுற்றி சுற்றி இங்கே வந்துட்டீங்க ஐராவதம்?
வீட்டில் அனைவரும் திருச்சியில் தான் இருக்கிறார்கள். நான் இங்கு வேலை பார்க்கிறேன். நான் சாப்பிட்டு விட்டேன். இப்போது 2 இட்லி ஒரு தோசை. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஐராவதம், நானும் திருச்சி தான், தெரியுமா உங்களுக்கு? நானும் திருச்சி உறையூர் தான். Super super. நான் சாப்பிட்டுட்டேன். நான் வந்து காலையில் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சேன்னா, அப்புறமே தோசை பாப்பா ஊற்றி கொடுத்தா சாப்பிட்டுட்டேன் நான். 2 தோசை தான் சாப்பிட்டேன். Super super. இதயம் கமலம் மூவி பாசம் அப்படியாண்ணா? Okay okay. தூங்குடா, தூக்கி போட்டுட்டு தூங்குடா என் செல்லமண்ணா. ஒருவேளை உடம்பு சரியில்லையோ? உடம்பு சரியில்லைன்னா வராமல் இருப்பீங்களோ? அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல. அதனால தான் சரி தவனா. அப்படி வரலன்னா வந்துட்டு போஸ்ட் போட்டுருவேன். நான் வரல அப்படின்னு சொல்லி போஸ்ட் போட்டுருவேன். அப்படி இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ்லேயே நான் நாளைக்கு வரேன்டி தங்கம் அப்படின்னு சொல்லிடுவேன். மித்தபடி நான் ரெகுலராக வந்துடுவேன். எனக்கு முடியலன்னா கூட போர்வை போத்திட்டு கூட வந்து உட்காந்துக்குவேன். சரியாடி தங்கம். நம்ம live க்கு வந்தால் மட்டும், நம்ம live க்கு வந்தால் பாசம் மட்டும் தான் இருக்கணும், கோபம் இருக்கக்கூடாது. சூப்பர் கிஷோர் அண்ணா. அதனால அந்த பிளாக் அண்ட் ஒயிட் வீடியோவில் கேட்டிருந்தேன், நீங்கள் நலந்தானே அப்படின்னு. கண்டிப்பாக தலைவலிடா தம்பி, நீ தெரிஞ்சு கேட்டியோ தெரியாமல் கேட்டியோ தெரியல, தலைவலி இது ஏன் வந்துச்சுன்னு தெரியல. ஹலோ Harini, வாங்க முருகேசன் சகோ வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் திருப்பூர் சகோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மணப்பாறை வராமல் எப்படி திருச்சி போக முடியும்? ஆகாயத்தில் பறக்கவே முடியும்? இல்லைண்ணே, இந்த வையம்பட்டிலேருந்து அப்படியே போவாங்கண்ணே, அதனால கேட்டேன் நான்.
ம்.
வையம்பட்டிலேருந்து அப்படியே போவாங்களே திருச்சிக்கு.
ஒரே பைபாஸ் இருக்கு.
வையம் ரெப்பு வராங்க இல்லையா, அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் வையம்பட்டிலேருந்து அப்படியே போயிடுவோம்க்கான்னு சொல்லுவாங்க. அதுக்காக கேட்குறேன்.
அதான் மணப்பாறைக்கு உள்ளே வராமல் அப்படியே போயிடலாம்.
நேற்று நெட்டு சாரி, நேற்று நைட்டு நிலாவை காணோன்னு தேடிக்கிட்டு இருந்தேன். ஆனால் யூடியூப் வந்து பார்த்தா.